இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரவா தோசை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ கொஞ்சமாக தான் ஓடும். இதில் நிறைய நிறைய நான் டிப்ஸ் சொல்லியிருப்பேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி, மிளகு, ஜீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பில் தான் எல்லாம் அளக்க போகிறேன். ஒரு கப் ரவா, அந்த ஒரு கப் ரவாவில் ஒரு கைப்பிடி அளவு ரவாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். இதே கப்பால் தான் நம்ம எல்லாமே அளக்க போகிறோம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கைப்பிடி ரவாவை. அதுக்கப்புறம் மைதா ஒரு 3/4 கப் போட்டுக்கோங்க. ரவா 1 கப், மைதா 3/4 கப், அரிசி மாவு 3/4 கப் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு, ஜீரகம்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. அது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் ஜீனி இருக்குது பார்த்தீங்களா, ஜீனி 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீனி எதுக்குன்னா அதுக்கு கலர் கொடுக்கும், அதுக்கு அதான் ஜீனி. ஜீனி 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் 4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி விட்டு மாவை கலந்து ரெடி பண்ணி வச்சு, உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்புலாம் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சோம்ல ரவா ஒரு கைப்பிடி அளவு, அதை இதில் போட்டுக்கோங்க. எதுக்காக அப்படி போட்டுக்க சொன்னேன்னா, அந்த ஹோட்டல்லாம் ரவா தோசை மேலே பொறி பொறியாக இருக்குங்கள ப்ரௌன் கலரில், அது வந்து தனியாக ஊற வைக்காத ரவா போட்ட வாசி தான் மொறுமொறுப்பு கிடைக்கும், கிரிப்ஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் தனியாக எடுத்து வச்சுக்க சொல்கிறேன். அந்த ரவாவையும் போட்டு நல்லா கிளறி விட்டு கல் சூடானதும் தோசை சுட்டிங்கன்னா சூப்பரான ரவா தோசை கிடைச்சிடும். உங்களுக்கு சைடிஷ்க்கு வந்து தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணால் வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு முக்கியமாக என்னென்னா, நீங்கள் ஒரு 3 தோசை ஊற்றுனதுக்கப்புறம் உட்கார வைங்க சாப்பிட. இல்லைன்னா ஒன்று ஒன்றா ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் ரெடி ஆகுது. இது கொஞ்சம் பொறுமை முக்கியம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.